எஸ்பெஷலி ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்ல கூட கடவுள் மாதிரி ghilli எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. கேர்ள்ஸ் நாங்க தனியா இருந்தோம், என் என்ன நடந்திருக்குன்னே தெரியல, but Ghilli really help us. So
நீங்க ghilliல நடிச்சவங்க, என் பேரு சொல்லுங்கன்னா அவங்க உடனே கூகுள் எல்லாம் பண்ணி ஜானகின்னு. சத்தியமா நான் வந்து ஆர்ட் டைரக்டர் சாரை நான் பார்க்கவே மாட்டோம். அவரே சொன்னாரு, ஓடிண்டே இருப்பாரு, இந்த இந்த ஃபாஸ்டா போற அந்த மாதிரி தான்.
ஆமா,
I think இதோட அன்பு வந்து வேற லெவல்பா. ஒரு ஒருத்தர் வைப்புன்னு எல்லாம் சொல்றாங்க, எனக்கு வைப்பு பத்தி தெரியாது, பட் அன்பு. தரணி சார் ஃபோன் பண்ணி, ஏ நீ வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது, இப்படி ஊர்வசி மேடம் அப்புறம் சரண்யா மேடம் இப்படி அடிக்கடி நாளை ஷூட் இருக்கு நீ வரியா?
ஃபுல் அண்ட் ஃபுல்லே அந்த ஏரியா ஃபுல்லாகவே செட்டாகவே கிரியேட் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு துரும்பு ஒரு பனைமரம் ஏதாவது பார்த்தீங்கனாலும் கூட அது வந்து செட்டு தான். அது அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் அது.
நாங்க இங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ நாங்க இது பேசிட்டு இருந்தோம், ஒரு ஷிப்பே டைவர்ட் ஆகி வர அளவுக்கு வந்து யா.
பரவாயில்ல, அப்படியே ஞாபகப்படுத்தி வச்சிருக்கீங்க. விஜய் சார் வந்தார், வந்தோன்னா தூரத்துன்னு பார்த்தாரு. என்ன பியூட்டின்னா எல்லாரும் டே நைட்டு நடக்கும் அங்கே. ஒர்க்கு போக போக என்னன்னா அந்த செட்டுன்னே மறந்து போயிடுச்சு எல்லாம்.
ஆமா,
அந்த அந்த வீடு அவர் குமாரோட வீட்டுக்கிட்ட போட, நீ அங்கே போய் நில்லுடா, சரவணன் வீட்டுக்கிட்ட போய் நில்லு.
Hello P T Prime viewers, welcome to the show twenty years of Ghilli reunite. இதை ஏன் ரீயூனைட் சொல்கிறேன்னா, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆவீங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் welcome பண்ணிடுறேன். Welcome to the show ma'am. உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you so much first of all.
Our pleasure.
இப்போது டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு இந்த ghilli re release ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு. இது இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு அது கேட்க கேட்க?
ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ புதிய படம். தரணி சார் ஒரு இன்டர்வியூல சொன்னார், Ghilli two.
Ah
Actually Ghilli one கிடையாது, ghilli டூ ரிலீஸ் ஆன மாதிரி தான் இருக்கு. அதே ghilli தான், நீங்க ஷாக் ஆகாதீங்க. இல்ல இல்ல. ஸோ அதனால ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஓல்டு மூவிக்கு இந்த மாதிரி ஒரு வரவேற்பு I think I haven't seen. I went to the theatre, தியேட்டரில் போய் பார்த்து நிஜமாவே எல்லாரும் டான்ஸ் பண்ணி எல்லா டைலாகும் ரிப்பீட் பண்ணி அதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
எல்லாருக்கும் வந்து எங்க சார்பாக தான் அவங்க பேசுனாங்க.
பட் ஆனால் இப்போ இந்த ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த ஹாப்பினஸ் இருக்குல்ல, ஆனால் எனக்கு என்னன்னா twenty years before two thousand ஃபோரில் ரிலீஸ் ஆகி மூவி ஹிட் ஹிட்டுன்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, படம் ஹிட் ஆயிடுச்சு. அந்த டைம் மொமெண்ட் எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ இப்போ என்ன அளவு மகிழ்ச்சியோ அதை விட இப்போ எங்களுக்கு இன்னும் ஹாப்பியா இருக்கு. ஏன்னா இருபது வருஷம் கழிச்சும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு ரீச் ஆயிடுச்சு. இந்த படம் வந்தப்போ பிறக்காத பசங்கள்லாம் இன்னைக்கு வந்து அதை என்ஜாய் பண்ணுறாங்க. சிட்டியில் அந்த மாதிரி கேர்ள்ஸு பாய்ஸு எல்லாம் வயசு வித்தியாசம் இல்லாமல் என்ஜாய் பண்ணுறாங்க. அது போய் ரீச் ஆயிடுச்சுன்றதான் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதுதான் இந்த படம் ஏற்படுத்துகிற impact.
Oh Ma'am, உங்க ரெண்டு பேருக்கு தான் ஃபர்ஸ்ட்டு.
You are very happy.
நீங்கள் நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கீங்க, இன்டர்வியூ இதுக்கு பிஃபோரே சொல்லியிருக்கீங்க, இந்த மாதிரி நான் வெளியில போனால் என்னை வந்து ஜானகினா யாருக்கும் தெரியாது, எல்லாருமே விஜய் அம்மா விஜய் அம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவம் உங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நடந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கும் நடந்திருக்கும். பெஸ்ட்டு சம்பவம்னா என்ன சொல்லுவீங்க அந்த விஷயத்துல?
That's true. என்ன நிறைய பேர் வந்து புவி, இப்போ வரைக்குமே புவி தான், அண்ணனை கேட்டதா சொல்லுங்க, வேலு அண்ணா எப்படி இருக்காரு, <laughs> இதுதான் வந்து எப்பவுமே சொல்றது. I think for past twenty இயர்ஸாவே நான் சொல்லணும்னா Ghilli is been my identity and I'm very happy about it. அதுக்கு முன்னாடியும் நடிச்சிருக்கேன், அதுக்கப்புறமும் நடிச்சிருக்கேன். But Ghilli is always been very important part in my life. And especially ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்ல கூட கடவுள் மாதிரி ghilli எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. இப்போ கூட நான் I was telling them, நான் மலேசியா ரீசெண்டாக போயிருந்தேன். அப்போ வந்துட்டு ஒரு பஸ் ஸ்டாப் தாண்டி போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பிட் ஸ்டாப்ல இறங்கிட்டோம். So it was between Malaysia and Singapore. So அது வந்து மிட் நைட் டூ ஓ கிளாக். நாங்கள் வந்து கேப் புக் பண்றோம், அடுத்து எங்க ஃப்ளைட்டா இல்லை அடுத்து பஸ் எதுன்னு எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். We just got stuck. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸாக இதை நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எதுவுமே வந்து யாருமே ஹெல்ப் பண்ணல. நாங்கள் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்குறோம், லாங்குவேஜும் புரியல. ஸோ ஒண்ணுமே புரியாம பிளாங்கா உட்காந்துட்டு இருந்தப்போ ஒருத்தவங்க வந்துட்டு நாங்க அவங்க தமிழ் தாங்கிறதுனால பேசணும்னு அவங்க வந்து நீங்க ghilli தங்கச்சி தானே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசி ஆஹ் அவங்க வந்துட்டு அவங்களுடைய தம்பிக்கு ஃபோன் பண்ணி குவாலாலம்பூர்ல இருந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்து அவங்க டிரைவ் பண்ணி வந்து எங்களை கூட்டிட்டு போனாங்க.
ஓ,
லைக் மிட் நைட் த்ரீ தேர்ட்டிக்கு. It wouldn't have happened if it was not for Ghilli. So Ghilli நடக்கலைன்னா எனக்கு அன்னைக்கு அந்த ரெஸ்கியூ நடந்திருக்காது. நாங்க திருப்பியும் அது எப்படி நாங்க வந்திருப்போம்னு இப்போ வரைக்குமே எனக்கு தெரியல. Because all girls, நாங்க தனியா இருந்தோம், என் என்ன நடந்திருக்குன்னே தெரியல. But Ghilli really help us. So அதுக்கப்புறம் அவங்க எங்க என் கூட போட்டோ எடுத்துக்கிட்டு நான் வந்து thank you இது ஹெல்ப் பண்ணதுக்கு, நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், என்னால வந்து படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, நான் பார்க்க முடியல, ஆனா உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதெல்லாமே ghilli ரிலீஸ் ஆன டைம்ல, இப்போ ரீசெண்டா ரீ ரிலீஸ் அப்போ இந்த டைம்ல like through two three days முன்னாடி சொல்றேன் நான், இப்போ வெக்கேஷன்
ரீ ரிலீஸ் அப்ப ஓகே, டன் டன். இப்போ நீங்க வெக்கேஷன் போயிருந்த அந்த டைம்ல.
ஆ.
போயிருந்தப்போ.
Okay okay
so அதனால அப்படின்னு சொன்னப்போ எனக்கு I was just wow, Ghilli is been me been helping me like for past twenty years. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இது ரீசெண்டா நடந்தது. இது ரொம்ப நான் ரொம்ப பயந்து ஐயோ என் கூட இன்னும் ரெண்டு என் தங்கச்சி குட்டி தங்கச்சிங்க, அவங்கள நான் பாதுகாக்கணும் ஐயையோன்னு உட்காந்துட்டு இருந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு help. So it's been amazing.
okay,
இந்த மூவி நடிச்சதுக்கு நான் நிறைய டைம்ஸ் நான் வந்து thank thank பண்ணிருக்கேன் கடவுளை. I think this is another one opportunity I should thank God and Dharani sir and uh, producer sir along with uh, these beautiful people. இவங்க எல்லாருக்குமே பெரிய thanks for Ghilli to happen. That really changed my life.
Super. Ma'am, நீங்க கூட ரீசெண்டா
ரீசெண்டாக பெங்களூர் டிரைவ் பண்ணச்ச இந்த கிருஷ்ணகிரியில் ஒரு இடம், அங்கே வந்து ஸ்டாப் பண்ணேன். ஒரு டீ அண்ட் மினி நிப்பட்டு சொல்லுவாங்க, ஒரு தட்டை மாதிரி.
Yeah yeah
அது சாப்பிட்டா ஒரு ஒருத்தராக வந்தாங்க பசங்க. நீங்கள் ghilliல நடிச்சவங்க, என் பேரை சொல்லுங்கன்னா அவங்க உடனே கூகுள் எல்லாம் பண்ணி ஜானகின்னு. I said wow very good, என்ன செல்ஃபி வேணும்னா? ஐ செட் நான் சரி ஒரு ரீல் போடலாம். ஸோ நான் சொன்னேன், இப்படி என்ன உங்களுக்கு என்ன பிடிக்குமா? இல்லை மேம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் விஜய் சாரோட அம்மா, சரி ஓகே. செகண்ட் ஆஃப் ஆல் நீங்கள் விஜய் சாருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. சப்போர்ட்டிவாக இருந்திருக்கலன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு லவ் கிடைச்சிருக்காது. அவருக்கு வந்து ஒரு அன்கண்டிஷனல், பாவம் படத்துல இவ்வளவுதான் எப்பவுமே திட்டின்னு இருப்பேன் நான்.
ஆமா,
நான் நான் என்ன சொன்னேன்னா, மேபி எப்பவுமே ஒரு அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஒரு
பொண்ணுக்கும்
கனெக்ஷன் இருக்கும், பையனுக்கும்.
கனெக்ஷன் இருக்கும், பையனுக்கும் அம்மாக்கும். ஆனா இவளை போய் போய் ஏண்டி நச நசன்னு பாவம் இவ்வளவுதான் திட்டிகிட்டே இருப்பேன். பட் அஃப்கோர்ஸ் லாஸ்ட் சீன்ல அதை வந்து நாங்க மேக்கப் பண்ணி விட்டோம். Because இவ ஒரு பெரிய டயலாக் சொல்லுவா.
யா
ஏன் சொல்ல வரேன்னா, எல்லா டயலாகும் அவளுக்கு பைஹார்ட்டா ஏன் இருக்குன்னா, அந்த இப்படி ஒரு அம்மா பிள்ளையோட ஒரு அன்பு, இந்த மாதிரி ஒரு அன்கண்டிஷனல் லவ். எல்லாரும் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு அம்மா எங்களுக்கு கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கணும்.
ட்ரூ
So I think there something in that, அந்த ஒரு மேஜிக் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினிமாவோட magic, second of all dialogues, third of course Gunasekhar car அந்த ஒக்கடு ஒரிஜினல், அதுக்கப்புறம் தர்ணி சார் அதை எடுத்து அதை அவரோட வழியா மாத்தி கோபிநாத் சாரோட த வே he, ஆமா magic, the way he visualised and எல்லாம்.
மேஜிக்.
சத்தியமா நான் வந்து ஆர்ட் டைரக்டர் சாரை நான் பார்க்கவே மாட்டோம். அவரே சொன்னார், ஓடிண்டே இருப்பாரு இந்த இந்த ஃபாஸ்டா போகிற அந்த மாதிரி தான்.
ஆமா.
Because திடீர்னு தர்ணி சார் ஏய் இங்க என்ன ஒரு மிஸ்ஸிங்னா அவர் தான் எடுத்துன்னு வரணும், கரெக்டா? எவ்வளோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் இப்போ அதுவும் இப்போ ஒரு ரீயூனைட் வச்சிருக்கீங்களே, so we are all remembering. See இருபது வருஷத்துல எல்லாரும் அவ அவ ஜேர்னி பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டா? ஆனா இப்படி ஒரு ஒகேஷன்ல ஐய் நம்ம அப்படி பண்ணோம்ல, எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்தோம் இல்லையா? ஸ்பெஷலி யார்.
சின்ன பொண்ணு அப்போ.
Correct correct correct. So it was it's really அந்த ஜனங்கள் இன் இப்போ அப்போ நான் அந்த ரீல்ல வந்து ரீ ரிலீஸ் ஆ போறது இருபதாம் தேதின்னு நான் சொன்னேன். ஆனா அந்த ரீல் வைரல் ஆகும்னு எனக்கு அதை வந்து எவ்ரிபடி ஷேரிங், because அதை வந்து பீப்புள் are saying ஏய் இதுதான் ஏன் அந்த வேலுவோட அம்மா அப்படின்னு சொல்லி அதை ரிலீஸ் பண்ணி, I think இதோட அன்பு வந்து வேற லெவல்பா. ஒரு ஒருத்தர் வைப்புன்னு எல்லாம் சொல்றாங்க, எனக்கு வைப்பு பத்தி தெரியாது, பட் அன்பு, the love for this film is வேற லெவல்.
நீங்க தெலுங்குல ஒக்கடு படக்கும் அம்மா கேரக்டர் உங்களை தான் ஃபர்ஸ்ட் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட். ஆனா அது சில காரணம் வச்சு என்னால பண்ண முடியல. ஆனா இது திரும்ப வந்தோன்னா தர்ணி சார் ஃபோன் பண்ணி, ஏ நீ வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது, இப்படி ஊர்வசி மேடம் அப்புறம் சரண்யா மேடம் இப்படி அடிக்கடி நாளை ஷூட் இருக்கு நீ வரியா இந்த மாதிரி சொன்னா கண்டிப்பா நான் வரேன். Because அதை வந்து ஒரு தடவை வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு, second time I have to do it. So I'm forever. இப்போ தர்ணி சார் எங்க ஃபங்க்ஷன்ல பார்த்தாலும் ghilli டூனா ஏ இந்த இந்த கில்லியே இருக்கட்டும் அப்படிதான் சொல்ல. ஆனா அவர் வாயாலேயே இதுதான்ப்பா ghilli டூ, எல்லாரும் அப்படியே.
அது ஒரு பிரேக்கிங் தான் மேம், ghilli டூன்னு சொல்லி. சார் ஆர்டர் மணிராஜ் சார், படத்துல எது எதெல்லாம் செட்டு, எது எதெல்லாம் ரியல் சார்?
ஆஹா.
ஃபஸ்ட்டு என்ன சொல்ல வரணும்னா, தூள் வந்து பெரிய ஹிட்டு. நாங்கள்லாம் அந்த ஒரு இதில் ஒரு பக்கம் ஹாப்பியாக, இவங்கெல்லாம் பயங்கர ஒரு ஹாப்பி மூட்டில் இருக்காங்க. நான் வேற ஒரு ப்ராஜெக்டில் இருக்கேன். அப்போ இருக்கும்போது தான் திடீர்னு கூப்பிட்டு மச்சி வா, என்ன கிளம்பி வான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எங்கன்னு ஜெயபிரதா தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம் நானும் இவரும் தான் போனோம்.
போய் மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். ஒரு படம் எனக்கு எங்களுக்காக ஸ்பெஷலாக போடுறாங்க. ஒரு ஏழு பேர் உட்காந்துட்டு இருக்கோம். பார்த்தா ஒக்கடு போயிட்டுருக்கு. எனக்கு எதுவுமே பேசவே இல்லை. என்ன எதுக்காக இப்போ வந்திருக்கோம், என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லவே இல்லை. பார்த்தா அது மேசிவான ஒரு படம், ஹிட்டு அப்படின்னு தெரியுது. என்ன அது நல்லா இருக்கே இந்த படம் அப்படின்னு அப்படியே தோளில் கை போட்டு, மச்சி இதுதான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நிஜமாலுமா யார் ஹீரோன்னு கேட்குறேன். விஜய் தான்டா. பிரமாதமாக வரும், கண்டிப்பாக பிரமாதம் வரும். அது நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வேறு லெவல் மாறிடுமே அப்படின்னு, மாற்றணும்டா மாற்றிடுவோம் நம்ம அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு வந்து அது ஆல்ரெடி ஹிட்டு அந்த ஃபிலிம் அங்கே. அது கண்டிப்பாக நம்ம ஹேண்டில் பண்ணும்போது, அதுவும் தரணி சார் ஹேண்டில் பண்ணும்போது வேறு மாதிரியான வந்துரும்னு எங்களுக்கு அப்போவே அந்தோட ஹிட்டு தெரிஞ்சது. ஆனால் இந்த இந்த மாதிரியான ஒரு மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பொறுத்து மறுபடியும் அதை ஹிட்டுன்னு சொல்லி பார்க்குறது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். எங்களுக்கு எல்லாமே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது.
சந்தோஷம்.
அது சந்தோஷத்தோட உச்சம்தான் சொல்லப்போனால். அது இதில் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து செட்டப் பண்ணுறது வந்து பெரிய ஒர்க்காக இருந்தது எனக்கு. சேலஞ்சிங் ஒர்க்கு தான் எனக்கு. ஏன்னா அதுவும் இங்கே ரியல் பில்டிங் எதுவுமே பக்கத்தில் இருக்கக்கூடாது. ஒரு செட்டு பண்ணும்போது, இந்த செட்டு பர்டிகுலர் இது பண்ணும்போது, அதனால நிறைய இடம் சுற்றணும். சுற்றி கடைசியில் கண்டுபிடிச்சது தான் ஒரு மகாபலிபுரம் அந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஏரியாவில் ஒரு பண்ணிக்கலாம்னு சொல்கிறது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லே அந்த ஏரியா ஃபுல்லாகவே செட்டாகவே கிரியேட் பண்ணிடணும். அங்கே ஒரு துரும்பு ஒரு பனைமரம் ஏதாவது பார்த்தீங்கனாலும் கூட அது வந்து செட்டு தான். அது அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் தான் அது. அங்கே பார்க்குற எல்லாமே. ஏன்னா எங்களுக்கு என்ன இதில் ஒரு சேலஞ்சிங் என்னென்னா, எனக்கும் கொஞ்சம் டஃப்பான ஒரு ஐட்டம் என்னென்னா, செட்டுன்னு சொல்கிறது அங்கே ரைஸ் பண்ணி தான் நம்ம செட்டு போடுறோம். எனக்கு வந்து சி தெரியணும், இல்லைன்னா அந்த தெரியாட்டினாக்கா அந்த இடத்துக்கு போனதே வேஸ்ட் அது.
ஓகே
ஆனால் செட்டு நான் ரைஸ் பண்ணி ஆகணும், சியும் தெரியணும். அப்படின்போது எப்படி செட்டு போடுறது? அப்போ தான் ஸ்கேலிங் டோட்டலாகவே ஒரு டேப்பராக யூஸ் பண்ணணும். அந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் இருக்கும், அந்த பில்டிங் டெரஸ் எல்லாம் இருக்கும். போக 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 கம்மி பண்ணி கம்மி போட்டு அப்படி.
okay
இன்னொன்று ரொம்ப மேலே கிரேனில் போனாலும் தப்பாக தெரியும் அங்கே, என்னடா அது இப்படி. அதனால ஒரு இக்கட்டான ஒரு பொசிஷனில் தான் அதை காட்ட வேண்டியிருக்கு. தெலுங்குலனா அது வேற. அது சார்மினார் சொல்லும்போது அப்படியே ஓப்பனாக ஸ்கை இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு என்னென்னா கிரவுண்டும் கமிட் பண்ண, அதாவது அது கிரவுண்டு தெரிய கூட சிஏ கமிட் பண்ணணும் நமக்கு. அதே மாதிரி பில்டிங்கும் இருக்கணும் டோட்டலாகவே. அங்கே போடுற எல்லா பில்டிங் டோட்டல் ஏரியாவும் டோட்டலாக வந்து ப்ரொடியூசரோட அமௌண்ட்டு தான் அது. இன்னொன்று ஹீரோ வேற வர்றாரு, இந்த டேட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்குள்ளே முடிச்சாங்களான்னு சொல்கிற ஒரு கட்டாயம். அதில் எல்லாம் வச்சு Twenty four hours day night போட்டு அதில் எல்லா ஒர்க்கும் இங்கே உள்ள சென்னையில் உள்ள கார்பெண்டர்ஸ் எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் டே நைட் அங்கே ஒர்க்கு முடிச்சு அந்த டேட்டுக்குள்ளே அவரை வர வச்சு அப்படியே ஃபினிஷ் பண்ணுறோம். அவரும் வராரு. விஜய் சார் வந்தார். வந்தோன்னா அப்படியே அவர் எப்பவுமே வந்தானாக்கா ஏதோ அப்படியே செட்டை அப்படியே பார்க்க தான் சார் அது தூரத்துன்னு பார்த்தாரு அப்படின்னு ஒன்று காட்டினாரு. அது போதும்,
இதுக்கு மேல என்ன வேணும்?
சரி ஓகே அப்படின்னு யார் மேலே தோணு கை போட்டிருந்தாரு. பார்த்தோன்னே அப்படி காட்டினாரு. ஓகே, ரொம்ப சந்தோஷமாச்சு. அதே மாதிரி அந்த செட்டில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவும் டீட்டெயிலாக எடுத்து கொடுத்தது அண்ணன் தான்.
இல்ல, ஒரு விஷயம் நான் சொல்லணும். எங்கேயோ படிச்சேன், எல்லாரும் தேடி போனாலாம் இந்த மாதிரி ஒரு ஏரியா இங்க இருக்குன்னு யாருக்கும்.
ஆமா.
சி that's the beauty. இல்ல, சினிமால ஒண்ணு நம்ப வைக்கிறது, பட் அவரோட அவ்வளோ வேலையில யாரு போய் அதுக்கப்புறம் they were very disappointed that it was a set.
ஆமா. And also yeah, light house பத்தி தான், if I'm not wrong sir, நம்ம லைட் ஹவுஸ்ல ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ அந்த லைட் ஹவுஸ் ஒரிஜினல் லைட் ஹவுஸ்னு சொல்லி ஒரு ஷிப் வந்துருச்சு நம்மளோட டைரக்ஷன்ல, அந்த சைடுல.
ம். ஆமா, அங்க சைடுல பக்கத்துல மகாபலிபுரம்
இது ஆக்சுவலா ஒரிஜினல் லைட் ஹவுஸ்னு.
ஆமால்ல, அந்த டைம்ல
சார், அந்த லைட்
ஏன்னா
ஏதோ ஒரு
போடும்.
ஒரிஜினல் லைட் ஹவுஸ் மஹாப்ஸ்ல ஒரு ஒரிஜினல் லைட் ஹவுஸ் இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ட்ல இருக்கு.
ஓகே.
நம்மளோடது இங்க செட்டு தான். ஆனா செட்டு ஒரிஜினல் எவ்வளவு ஒரிஜினலா இருந்திருந்தா ஒரு ஷிப் ஷிப் வந்து டைவர்ட் ஆயிட்டு இந்த பக்கம் ஆஹ் இது அப்புறம் இல்ல
ஐயோ,
ஆமா ஆமா, அந்த நியூஸ்.
ரெண்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அது ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இல்ல இது செட்டு, அது ஒரிஜினல்.
ஆமா ஆமா,
அந்த அளவுக்கு வந்து ஆஹ் நாங்க இங்க ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ நாங்க இது பேசிட்டு இருந்தோம், ஒரு ஷிப்பே டைவர்ட் ஆகி வர அளவுக்கு வந்து
பரவாயில்ல, அப்படியே ஞாபகப்படுத்தி வச்சிருக்கீங்க.
யா இருபது வருஷமா இதை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
இந்த லைட்டு சொல்லும் போது எனக்கே அது ஒரு கொஸ்டின் தான். நீங்க மோஸ்ட்லி நைட் சீன்ஸ் எல்லாம் எடுக்கும்போது மாடியில இருக்கிற சீன்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அந்த லைட் டிராவல் ஆகிற சீன் வந்துட்டே இருக்கும். வீட்டு மாடியில இருந்து பேசுவாங்க, பட் ஆனா அங்க ஒன்னு லைட் எரிஞ்சிட்டு இருக்குப்பா லைட் ஹவுஸ். அது எப்படி சார் பிளான் பண்ணீங்க? ஏன்னா
இல்லை, அது டைரக்டர் பிளான் பண்ணது தான். டைரக்டர் அதை எக்ஸிக்யூட் பண்ணார். ஸோ அந்த நைட்டில் லைட் பண்ணும்போது அது இது இந்த ஸ்பீடில் வரணும், இதுக்குள்ளே வரணும், எந்த செகண்டில் இது கிராஸ் ஆகணும், ஆர்டிஸ்ட் எங்கே, அதெல்லாம் டிசைட் பண்ணது டைரக்டர் தான்.
உண்மையாவே அந்த லைட் ஹவுஸ்ல நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை செட் பண்ண லைட் தானே, இல்ல அதுக்கு வேற செப்பரேட் லைட் மாதிரி ஏதாவது?
இல்லை, செப்பரேட் லைட், எந்த சைடு லைட் வந்து டூ லைட்.
செப்பரேட் லைட், அந்த லைட்டை மேலே ஏத்துறக்கே ஒரு பெரிய வேலையாகி போச்சு.
ஆமாம்
ஆமா, அதுவும் கேள்விப்பட்டது.
எல்லாம் பெரிய சாரங்கள்லாம் பண்ணி அப்புறம் தான் மேலே அந்த வெயிட்ல இருந்து ஏத்துனாங்க.
ஆமாம்
அது என்னன்னா அந்த செட்ல என்ன பியூட்டின்னா எல்லாரும் டே நைட்டு நடக்கும். அங்க ஒர்க்கு போக போக என்னன்னா அந்த செட்டுன்னே மறந்து போயிடுச்சு எல்லாம்.
ஆமாம்.
அந்த அந்த வீடு அவர் குமாரோட வீடுக்கிட்ட போட, நீ அங்க போய் நில்லுடா, சரவணன் வீட்டுக்கிட்ட போய் நில்லு அப்படின்னு ஆகி போச்சு. எல்லாமே எல்லாமே ஒரு ரியல் இடத்துக்குள்ள நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து.
ஏன்னா நாங்க எதுவுமே ஒன் ஆர் டூ டேஸ் ஷூட்டே இல்ல. சாங்லாம் எடுத்துக்கிட்டோம்னா டென் டுவெல் டேஸ் நம்ம ஷூட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஃபைட்டுமே அதுல ஒரு ஃபைட் எடுத்தப்போ அவங்க வந்து they shot for like almost ten fifteen days. So எதுவுமே கம்மியாலாம் இல்லை. ஏன்னா அந்த செட் ஃபுல்லா நல்லா இது பண்ணோம் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு கொக்கரக்கோ song was like we shot for twelve days easily. So பன்னெண்டு நாளுமே அந்த இடத்துல அந்த நைட் ஈவினிங் ஆனா ஷூட் போக வேண்டியது ஃபுல் அந்த இது. ஸோ it was like எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுக்கு முன்னாடி சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன்.
சைல்டு ஆர்டிஸ்டா அதெல்லாம் பண்ணப்போ ஒரு two three days four days maximum. But இது வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமான ஃபிலிம்ன்றதுனால நாங்கள் டுவெல் டேஸ் அந்த மாதிரி.
இன்னொன்று கேள்விப்பட்டேன், உங்களோட சீன்ஸ்லேயே சில இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக ஒரு ஷூட்ஸ்லாம் இருக்கும், ஃப்ளோவில் எடுக்கிற மாதிரி சீன்ஸ் கண்டினியூ ஷார்ட்ஸாகவே இருக்கும் அப்படின்னு. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாமே நல்லா இருந்தது. ஏன்னா ஆக்சுவலாக சொல்லணும்னா எனக்கு வந்து சுத்தி இருந்த எல்லாருமே லெஜெண்ட்ஸ். ரைட் ஃப்ரம் the ஆக்டர்ஸ்ல இருந்து, விஜய் சார்ல இருந்து, டைரக்டர் சார்ல இருந்து, cameraman sir and art director sir எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து எல்லாருமே வந்து லெஜெண்ட்ஸா இருந்தவங்க தான். அப்படி இருந்தவங்க ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. ஸோ யாருமே வந்து இப்பதான் புதுசா கத்துக்கிறோம் அந்த மாதிரி இல்லை. ஸோ அவங்க அவங்களோட வேலையை அவங்கவுங்க சூப்பரா பர்ஃபெக்டா பண்ணிடுவாங்க. அவங்க சைட்ல இருந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளும் அந்த ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும். நம்மளும் ஐயோ நம்ம விட்டுறக்கூடாது, நம்மளால இன்னொரு ஒரு டேக் வாங்கிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப ஷுவரா இருந்தேன். ஸோ அதனால I I really wanted to give my best. I think அதுதான் வந்து இவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜய் சாரோட இன்ட்ரோ அந்த என்ட்ரி சீனை வந்து ஃபர்ஸ்ட் வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு அப்புறம் லாஸ்ட் டைம்ல மாத்தினதா தர்ணி சார் சொல்லியிருந்தாரு.
என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க. நான் ம் இல்லை, அவர் பிளான் பண்ணியிருப்பார் டிஸ்கஷனில், பட் எக்ஸிக்யூட் பண்ணது தான் அதுதான் எங்கள்கிட்ட சொன்னார், எங்கிட்டையும் மணிராஜ்கிட்டையும் சொன்னார்.
அந்த சீனை சொல்லலை சார், ஃபர்ஸ்ட் நாங்க வேற பிளான் பண்ணியிருந்தோம். ஓகே,
சொன்னது தான் நான் வந்து பண்ணோம். ஏர்லி மார்னிங் இங்கே இந்த இந்த இதில் வந்து ஆசிடிஸ் வந்து ரோட்டில் அந்த மிஸ்டோட ஒரு ப்ளூயிஷாக ஒன்று இருக்கும், அதில் தான் ஃபஸ்ட்டு இது பண்ணது. முகம் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இது பண்ணும். இப்படி தான் நடந்தது, ஆஸ் பர் பிளான் தான் நடந்தது.
இந்த மொட்டை மாடி ஃபைட் சீன் இருக்குல்ல சார், அது ரெண்டு பேர் சேர்ந்தே சொல்லுங்க சார்.
ஆமாம்,
நான் கேள்விப்பட்ட வர செட்டுலேயே வந்து இருக்கல மொட்டை மாடி போடுறதா ரொம்ப நேரம் டைம் எடுத்த மாதிரியும், ப்ளஸ் அந்த பில்டிங் டு பில்டிங் தாவுறது, இதெல்லாம் எப்படி சார் எக்ஸிக்யூட் பண்ணீங்க?
இது வந்து எக்ஸஸாக வந்து மற்ற படங்கள் மாதிரி வந்து எதுவுமே என்ன மணி எதுவுமே சாங்ஸு எல்லாமே கரெக்டாக அந்த டைம்குள்ளே தான் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஆமாம். ம்.
அந்த மொட்டை மாடி எவ்வளோ கஷ்டமானது என்ன விஷயன்றதை ஆர்டர் சொல்லுவார்.
வீடோட இன்டீரியர் மாதிரி தான் மொட்டை மாடியும் டோட்டலாகவே. ஏன்னா ஓப்பன் ஏரியா டோட்டலாக, அது மழை வரும் வெயில் வரும் எல்லாத்துக்கும் அதை தாங்கணும் அது. அப்போ அது இருக்கும்போது அங்கே ஏரியா ஃபுல்லாக நான் வந்து ரியல் மொட்டை மாடி மாதிரியான ஒரு சர்ஃபேஸ் தான் நான் கிரியேட் பண்ணி ஆகணும். பிளாங்க் போட்டோமா அதில் மேலே ஏதோ கார்பெட் விரிச்சோமா அப்படி பண்ண முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அது சிமெண்ட் ஏரியா தான் ஃபுல்லாகவே அந்த ஏறம். அப்படி இருக்கும்போது அதோட ஸ்ட்ரெங்தனிங் கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே வந்து உடலே போகல, எல்லாம் வந்து அயனில் தான் போயிருக்கேன் ஃபுல்லாகவே. ஏன்னா அவ்வளவு நாள் அவ்வளவு எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா எக்யூப்மெண்ட்டும் மேலே ஏறும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெங்தனிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது அது காட் கிரேஸ் அது எதுவுமே நான் எதுவுமே இல்லை, நல்ல ஃபுல் இதில் இல்லை.
எதுவுமே யாருக்கும் எந்த ஆக்சிடென்ட்டோ ஒரு சின்ன ஒரு காயம் கூட படலை, அந்த அளவு ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தார்.
ம்
மேலே சாதாரணமாக இரநூறு பேர் இருப்பாங்க, அதுக்கு மேலே வந்து கிரேனு எல்லாமே மே மேலே ஏறுன்றப்ப என்ன வெயிட்டு என்னோட எக்யூப்மெண்ட்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாம், எல்லாமே இருக்கும். அதுவும் நான் போட்டது என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது மணல் ஏரியா.
ஆ
ஆமா,
ம், ஆமா,
கீழே கீழே கீழே
அது எப்படி அது எந்த இடத்துல என்ன இருக்குன்னே சொல்ல முடியாது.
பீச் பக்கத்துல.
அந்த ஈவன் சர்ஃபேஸே கிடையாது அது.
ஒரு ஒரு இடத்துல கூட இன்செக்யூர்டா நாங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை.
அதுல வந்து ஃபுல் கிரிப் பண்ணி வச்சிருக்கோம்.
ரொம்ப சேஃப்டியாக ஆர்டிஸ்ட்லேருந்து அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ்லேருந்து யூனிட்லேருந்து எல்லாருமே. அதுக்கு காரணம் வந்து தலைவர் தான்.
இல்ல, எல்லாம் ஒர்க்கர்ஸ் தான்.
ஏ, உங்க டிபார்ட்மெண்ட் தானேங்க.
இன்னொரு விஷயம், சார் வந்து டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிடுவார்.
ஆமா,
அவருக்கும் தர்ணி சாருக்கும் பயங்கர சிங்க். ஒரு விஷயம் எடுக்கிறோம்னா டக்கு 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 டக்குன்னு. ஸோ ஆர்டிஸ்டுக்கு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆடட் ப்ரெஷர் இல்லை, கரெக்டாக முடிக்கணும். அவர் சொல்ற மாதிரியே தான் எனக்கும், என்னால ஒரு செகண்ட் டே போகக்கூடாதுன்னு.
அதான் யா.
ஆ
ஏன்னா அவங்க யாராலையும் போகாது.
ஆஹ் இவர் இவர் இவருக்கு கோவமே வராது. நான் never seen him get angry.
உல்டால தெரிஞ்சு வச்சிருக்காங்க, உல்டால தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ரொம்ப
அவரு கோவப்படணும்னா அது வந்து ஃபுல்லா அந்த செட்டுக்கு பேக்ல தான் இருக்கும்.
அட்லீஸ்ட் அதான் ஆர்டிஸ்ட் கிட்ட தர்ணி சார் கோ கோச்சுப்பாரு.
எல்லாரும் ஃபுல் கோவத்தோட இருப்பாங்க. என்ன இதுல என்னன்னாங்க, இந்த ப்ராஜெக்ட்ல என்னன்னா எல்லாருக்கும் அந்த மூடு ஒண்ணு படத்துல செட் ஆகி போச்சு.
ம்.
அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்கா அங்க ஸ்பாட்லேயே தெரியும், எல்லாம் அவ்வளோ ஜாலியா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அந்த லஞ்ச் டைமுன்னு எல்லாம் ஒண்ணு வருதுன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. அது பாட்டுக்கு போயிட்டு
ஆமா,
கரெக்ட்.
இருக்கும். யாராவது வந்து குத்திட்டாரு சார்
ஆமா, அது correct
ஆமா,
லஞ்சு சார் டைம் முடிஞ்சிச்சு, அதெல்லாம் தாண்டி யாருமே சாப்பிட போக மாட்டாங்க. பாட்டு அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
அந்த லைட் ஹவுஸ்ல நம்ம மேல உள்ள ஷூட் பண்ணப்ப லஞ்ச் சாப்பிடவே இல்ல.
அப்புறம் தான் அதான். ஆமா.
கீழே வந்து பாக்குறோம் அஞ்சு மணி. என்னது அஞ்சு மணியா? ஓ, அதான் லைட்டா தலை சுத்துதா, அதான் பசிச்சுதா அப்படின்னு அங்க மேல போய் நான் நானும் Vijay sir and Trisha ma'am மூணு பேர் அங்க.
அந்த அந்த மூடுக்கு கரெக்டாக செட் ஆச்சுமா.
ஆமா, அது ஏன்னா அவரு அவங்க வந்து கிளம்புறாங்க.
உண்மைதான் வந்து. ஏன்னா Tension towards climax, பொண்ணு இங்க
correct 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 correct.
ஆமா,
பொண்ணு பேசுறது எல்லாமே கொஞ்சம் எமோஷனாக இருக்கும்.
Yeah yeah correct.
நான் அழுதுட்டு பேசணும், நிஜமாவே தான் அழுதேன் பசியில. சோ அந்த மாதிரி அது நிறைய நாள் இருந்திருக்கு. வேற லைக் கம்ப்ளீட்டா ஷூட் அப்படின்னு இருந்துட்டு எங்களுக்கு தெரியவே தெரியாது.
யாருமே நினைச்சு இருந்திருக்க மாட்டாங்க இந்த படம் டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு என்ன இந்த மாதிரி கூப்பிட்டு இதெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க.
Not even one bit.
இல்ல, அதெல்லாம் எதிர்பார்த்து நாங்க பண்றது இல்லை. அந்த சமயத்தில் நாங்க பர்ஃபெக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களோட Concentration அதில் தான் இருக்கும்.
Best.
அது எல்லாருமே டோட்டல் டீமே அது மாதிரி தான் இருந்தது. எ- எந்த வித்தியாசமே இருக்காது. அவ்வளோ தூரம் ஒரு அனுசரணையா இருப்பாங்க.
இந்த அன்னைக்கே ஸ்ட்ராங்கா சொல்லியிருந்தீங்க வேற, இன்னொரு படம் திருப்பி கொடுத்தாலும் அதே மாதிரி எங்களால் மட்டும்தான் எடுத்து பக்காவா தர முடியும்.
எங்களால தனுஷ் சார் தான் எடுப்பாரு. இதே மறுபடியும் இந்த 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 அளவு ஒரு படம் பண்ணா அது அவரால் தான் பண்ண முடியுன்றது நம்பிக்கையோட சொன்னேன்.
ஜானகி மேம், நீங்க இப்போ ஒரு பிரேக்கிங்கே போயிட்டு இருக்கு மேம், மீம்லாம் போயிட்டு இருக்கு, கவனிச்சிங்களான்னு தெரியல.
நினைச்சேன் என்னடா வரலையேன்னு.
நீங்களும் விஜய் சாரும் ஒரே ஏஜ் அந்த டைம்ல.
எப்படிப்பா தெரியலையேம்மா, இப்படிதான். இல்ல சீனியர் சிட்டிசன் ஆ போறேன் வெரி சூன். ஸோ நீங்களே கால்குலேட் பண்ணுங்க.
அப்ப அதுல ராங்கா இருக்கு போல இருக்கு அப்டேட்.
டெஃபினெட்லி ராங்ப்பா, டெஃபினெட்லி ராங்.
ஓகே,
இது யாரோ ரொம்ப ஹாப்பியா என்னோட டேட் ஆஃப் பர்த் ஏதோ நைன்டீன் செவன்டி ஃபோர் செப்டம்பர்னு யாரோ ஜானகி கணேஷ், அது என்னோட மேடன் நேம், அதை வச்சு யாரோ போட்டிருக்காங்க. விக்கிபீடியால வேற ஒரு ஏஜ் இருக்கு. ஸோ நான் சரி சரி அதை வச்சு கொஞ்சம் ஜனங்களுக்கு அந்த பிரகாஷ் ராஜ் சொல்லுவார் தப்பு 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 தப்பு, அதுதான்.
Right right right.
ghilli பண்றப்போ சார்மே ஞாபகம் வச்சிருந்தாரு.
அது பேசுனீங்களா?
ஆ ஆமா, நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோன்னே ஒரு
ஒரிஜினல் ஸ்கேலில் இருக்கணும். அது தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு சின்னதாகவும் ஆயிடக்கூடாது. இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஏரியா தான் அது.
அவரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் டே பதில சொல்றா. ஷார்ட் கொஞ்சம் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம், சும்மா தான் இருக்கோம் அப்படின்றப்பெல்லாம் கூப்பிட்டு அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு, நல்லா சொன்னேன், அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு, நல்லா சொன்னேன் அப்படின்னு நிறைய தடவை.
நல்லா இருக்கே அந்த படத்துக்குள்ளேயே
ஆமா.
மெமரபிள் இல்லை.